சீன்ற எழுத்தில் பெயர் தொடங்குறவங்க கண்டிப்பா இந்த வீடியோவை பாருங்க. உங்க வாழ்க்கையை புரிய வைக்கும் நிச்சயமான தகவல்கள் இதுல இருக்கு. C letter personality பார்த்ததும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்க மீது தான் இருக்கு மாதிரி தோணும். நீங்க தனி வகை. காரணம், இந்த வீடியோ உங்க வாழ்க்கை, சிந்தனை, நடத்தை, காதல், நட்பு எல்லாத்தையும் சொல்ல போகுது. அதிகம் யோசிக்காம். சி என்ற எழுத்துல பேர் இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். சி என்ற எழுத்தால் பேர் ஆரம்பிக்கிறவர்கள் இயல்பாகவே நுண்ணுணர்வும் ஆழமான சிந்தனையும் கொண்டவர்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை மேலோட்டமாக பார்க்க மாட்டார்கள். அதற்கு பின்னுள்ள காரணங்களை, நிகழ்வுகளின் தொடர்புகளையும் ஆராய்ந்து பார்க்கும் மனநிலை அவர்களுக்கே உரியது. அறிவோடு கூடிய ஆர்வம் என்பது அவர்களின் இயல்பு. புதியதொரு விஷயம் எங்கே ஏற்பட்டாலும் அதை விரைவாக புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் செயல்படுத்தவும் அவர்கள் முனைந்து விடுவார்கள். இவர்கள் பொதுவாக எந்த ஒரு சூழ்நிலையையும் கண்ணோட்டத்தோடு அணுகுகிறார்கள். விசாரிக்கிற மனம் கொண்டவர்கள். ஏன் இது நடந்தது, இதை எப்படி செய்யலாம் என்பதையே தொடர்ந்து கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். புத்தகங்கள், ஆடியோ புத்தகங்கள், உரையாடல்கள், ரியல் லைஃப் அப்சர்வேஷன் போன்ற பல வழிகளில் அறிவை பெருக்க முயல்வார்கள். ஒரே மாதிரி வேலை அல்லது வாழ்க்கை போக்கு அவர்கள் மனதை நிறைவடைய வைக்காது. அதனால்தான் அவர்களுக்குள் மாற்றம், புதுமை, ஊக்கம் என்ற தேடல் எப்போதும் இருக்கும். அவர்கள் படிக்கிற கலை, தொழில்நுட்பம், ஆன்மீகம், மனித அறிவியல் போன்ற எந்த விஷயத்திலும் மிக கூர்மையான கவனத்துடன் நுழைந்து விடுவார்கள். அதில் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு தனித்திறமை, ஒரு சிறப்பு உண்டு. அவர்கள் அன்றாட வாழ்க்கையிலும் பேசும் வார்த்தையிலும் கூட அந்த அறிவின் தெளிவு, புதியதை கற்ற உணர்வு வெளிப்படும். அவர்கள் நண்பர்கள் கூட எப்படி உன் மனசுக்கு இவ்வளவு வேகமா புரிஞ்சிச்சு என்று ஆச்சரியப்படுவார்கள். அதுதான் இவர்களின் தனிச்சிறப்பு. அறிவு, ஆர்வம், அணுகுமுறை மூன்றும் இணைந்த மனம். காதலிலும் திருமணத்திலும் மிகவும் உண்மையானவர்கள். ஆனால் அடங்காமல் அடிமையாக ஒருவரின் கட்டுப்பாட்டில் இருக்க விரும்பாதவர்கள். இவர்களுக்கு ஒரு உறவில் முக்கியமானது விடுதலையான மனநிலை, தனிப்பட்ட விருப்பங்களுக்கு இடம், அவர்களாகவே இருக்க அனுமதிப்பது. நான் உன்னை காதலிக்கிறேன், ஆனா அதற்காக என் ஸ்பேஸை இழக்க முடியாது. இது அவர்களது உள்மனதின் ஓசை. இவர்கள் ஒருவர் மீது அடிக்கடி சொந்தம் செலுத்தும் போக்கை விரும்ப மாட்டார்கள். தனியாக இருக்க வேண்டும், தங்களுக்கே உரிய நேரம் தேவை என்பதில் நம்பிக்கை வைத்திருப்பார்கள். ஒரு உறவு காதலாக இருந்தாலும் கூட அதிலிருந்து சிறு இடைவெளி இருந்தால்தான் நிம்மதியுடன் காதலிக்க முடியும். என்னோட வெளிப்படுத்தப்பட்ட வெளியை மதிக்கிறவங்க தான் எனக்கு உயிர் என்ற வலிமையான உணர்வு கொண்டவர்கள். இவர்கள் காதலில் பாசமும் அரவணைப்பும் கொடுப்பார்கள். ஆனாலும் எல்லா நேரமும் எங்க கூட இருக்கணும், நான் இல்லாம நீ யாரும் இல்லை என்ற விதமான பாசசிவ்னஸை வெறுப்பார்கள்.
இவர்களது உறவுகளில் ஒற்றுமையும் தனிமையும் சமமாக இருக்க வேண்டும் என்பதே அவர்களின் விருப்பம். இந்த வேலையை தொடங்கியவுடன் அது எவ்வளவு சிரமமானது என்றாலும் அதை முடிக்காமல் விட்டுவிட மாட்டார்கள். தங்கள் பாதையில் எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தகர்த்து வெற்றிக்குள் நுழையக்கூடிய உறுதி மனது இவர்களுக்கு உண்டு. நமக்கான வெற்றி எங்காவது இருக்கிறது. அது நமக்கு வர வேண்டும் என்றால் நாம் தான் தொடர்ந்து முயலணும். இதுதான் இவர்களின் உள்ளார்ந்த தத்துவம். இவர்கள் துவக்க கட்டத்தில் தோல்வி வந்தால் கூட அதை அனுபவமாக கருதி அதை சீர்படுத்த முயற்சி செய்வார்கள். பிறகு முயற்சி பண்ணலாம் என்ற எண்ணம் இவர்களுக்கு இல்லை. இப்போதே முடிக்கணும், முடிவுக்கு கொண்டு சேர்த்தே ஆகணும் என்ற வலிமையான எண்ண சக்தி கொண்டவர்கள். வெற்றிக்கு நேரடியான வழி ஒரே முயற்சியில் முடிந்திட வேண்டும் என்பதில்லை. ஒரே விஷயத்துக்கு 100 முறை முயற்சி செய்தாலும் அந்த 101வது முயற்சியில் கூட அதே உற்சாகத்துடன் முயற்சி செய்வார்கள். இவர்களின் வாழ்க்கையில் வெற்றிகள் தாமதமாக வரலாம். ஆனால் வந்தவுடன் மிக வலிமையாக பொதுவானவர்களுக்கு சாத்தியமற்ற வெற்றிகளாக வரும். அவர்கள் வாழ்க்கையை பார்ப்பவர்கள் பலரும் எதுக்குன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கீங்க என்று கேட்கலாம். ஆனால் அவர்களுக்குள்ளே இருக்கும் அந்த நிறைவு அடைய வேண்டும் என்ற தீவிரமான நோக்கம்தான் அவர்களை சுழன்றாலும் சோராத வாழ்க்கையில் முன்னே செலுத்துகிறது. சி என்ற எழுத்தில் பெயர் தொடங்குகிறவர்கள் பேசும் வார்த்தையில் மிகவும் கவனம் உள்ளவர்கள். அவர்கள் பேச்சு அழகான வார்த்தைகள், விசாரணைகளை தூண்டக்கூடிய வாக்கியங்கள், மனதை உந்தக்கூடிய கருத்துக்கள் ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். அவர்கள் பேசும்பொழுது அதை கேட்டவர்கள் சற்று சிந்திக்காமல் இருக்க முடியாது. ஒரு கூட்டத்தில் இருந்தால் அவர்களது பேச்சு புரட்சியையும் ஊக்கத்தையும் ஏற்படுத்தும். தங்கள் நம்பிக்கைகள், மதிப்புகள், உணர்வுகள் அனைத்தையும் சரியான வார்த்தையில் வடிக்கத் தெரிந்தவர்கள். எப்போது பேச வேண்டும் என்பதும் எப்போது அமைதியாக இருக்க வேண்டும் என்பதும் அறிந்தவர்கள். அர்த்தமுள்ள வார்த்தைகளை மட்டுமே பேசுவார்கள். சுழற்றி சொல்ல தெரியாத நேர்மையான பேச்சாளர். ஒவ்வொரு வார்த்தையிலும் தூய்மையும் உறுதியும் கலந்து இருக்கும். பேசும்போது அழுத்தமும் தாக்கமும் இருக்கும். இது அவர்களின் ஆற்றலான பேச்சு வீச்சினால். சி என்ற எழுத்தில் பெயர் கொண்டவர்கள் எப்போதும் புதிய யோசனைகளை தோற்றுவிக்க விரும்புவார்கள். பழைய வழிகளை விட புதிய பாதைகளை உருவாக்கவே இவர்களுக்கு ஆசை இருக்கும். எளிமையான விஷயங்களிலும் புதுமையை தேடுவார்கள். எந்த திட்டத்தையும் தெளிவாகவும் வலுவான அடித்தளத்துடன் திட்டமிடுவார்கள். நிகழ்வுகளை முன்னதாகவே கற்பனை செய்து அதற்கேற்ப செயல்படக்கூடிய நுண்ணறிவு இவர்களுக்கு இருக்கிறது. மேலும் பிறரிடம் கற்றுக்கொள்ளாமல் தானாகவே கற்றுக்கொள்ளும் திறமையும் இவர்களுக்கு அதிகம். தங்கள் திறமைகளை நம்பும் தன்மை அவர்களை எப்போதும் ஒரு அடையாளமாக வைக்கும். வெளியில் பார்த்தால் மிக அமைதியான ஒரு மனிதர் போல தோன்றுவார்கள். வார்த்தைகள் குறைவாக, நிதானமான பதில்கள், எதிலும் சற்றே தயக்கம் போன்ற தோற்றம் இவர்களுக்கு இயல்பானது. ஆனால் அந்த அமைதியின் அடியில் உண்டு ஒரு தீப்பற்றி எரிகின்ற உள்நிலை கனவுகளுக்கு தீவு கொடுக்கும் ஆசைகள், யாராலும் அடக்க முடியாத ஒரு உணர்ச்சி பாய்ச்சி, சில நேரம் அவர்களுக்கே புரியாத வேகமான எண்ண ஓட்டங்கள்.
இவர்கள் எண்ணங்கள் ஆழமாக இருக்கும். அமைதியாய் இருக்கிறான் என்ற தோற்றம் மட்டுமே. ஆனால் அந்த அமைதிக்குள்ளே தன்னம்பிக்கையும் போராட்ட வலிமையும் தொடர்ந்து வெற்றி காணும் தீச்சுடரும் மறைந்திருக்கும். நேரம் வந்தால் அந்த ஃபயர் தான் அவரை வெற்றி நோக்கே இழுத்து செல்லும். அவர்களது மனதுக்குள் எப்போதும் ஒரு நெருப்பு இருக்கிறது. அதை வெளியே காட்டாமல் தான் இருக்கிறார்கள். ஆனாலும் அந்த உள் நெருப்பு தான் அவர்களை பிறர் கண்களுக்கு புலப்படாத உயரங்களுக்கு தூக்கிச் செல்லும். இவர்கள் மனம் ஒரு பவளக்குன்று போல நுட்பமான உணர்வுகளை பரிச்சயமாக உணரக்கூடியது. மற்றவர்கள் கவனிக்காத சிறிய மாற்றங்களை கூட உணரக்கூடிய நுண்ணுணர்வு சக்தி அவர்களுக்கு இயற்கையாகவே உள்ளது. ஒருவரின் முகபாவனை, குரலின் துடிப்பு, பேசாத நேரங்களில் கூட வரும் உணர்வுகளை அடையாளம் காண்பதில் இவர் மிகவும் திறமைசாலி. இந்த நுண்ணுணர்வு மட்டுமல்ல, இவர்களுக்கு உள்ள ஆன்மீக ஈர்ப்பு என்பது ஒரு தனி உலகம். சமாதானம், தியானம் அல்லது ஒரு பெரிய சக்தியோடு இணைவது போல ஒரு உள்மன தேடல் இவரை வழிநடத்தி கொண்டே இருக்கும். சகஜமாகவே இவர்களது மனதிலே எப்போதும் ஒரு என்னவாக இருக்க வேண்டும் என்ற தேடல் இருக்கிறது. சில நேரங்களில் அவர்கள் யாரிடமும் கூற முடியாத ஒரு பார்வை, ஒரு மௌனம் அல்லது ஒரு இருள் மற்றும் ஒளியிடையே பிணைந்த பயணம் போல அவர்கள் ஆன்மீக பயணம் இருக்கும். இது அவர்கள் வாழ்க்கையில் ஒரு அசாதாரண விசையாக இருக்கும். மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியாத அந்த உணர்வு ஆழம், அதுவே அவர்களை தனிச்சிறப்பாக்கும். இவர்கள் நண்பர்களுடன் உறவை ஒரு பொக்கிஷம் போல மதிப்பார்கள். ஒருமுறை நம்பிக்கை ஏற்பட்டாலே அந்த நபரை வாழ்க்கை முழுவதும் பாதுகாக்க விரும்புவார்கள். நட்பின் பொருள் இவர்களுக்கு பாசம் மட்டுமல்ல, அது நம்பிக்கையும் உண்மையும் நிறைவேற்ற வேண்டிய ஒரு பொறுப்பும் ஆகும். ஒரு நண்பன் கஷ்டப்படும் போது, எல்லாரும் விலகும் போது கூட இவர் மட்டும் கையெழுத்து போட்டு நிற்பவர். வெறும் வார்த்தைகளில் அல்ல, செயலில் உணர்த்தும் வகையில் அவர்கள் நட்பை நிரூபிப்பார்கள். இவர்களிடம் ஒரு விசேஷமான உணர்வு படிகம் இருக்கும். நண்பனின் மனநிலையை சொற்கள் இல்லாமலே புரிந்து கொள்வார்கள். அவர்களின் உறவை பற்றி மற்றவர்கள் கூறும் கேள்விகளை பொருட்படுத்தாமல் தாங்கள் நம்பும் நபருக்கு துணையாக இருப்பதையே முக்கியமாக கருதுவார்கள். சில நேரங்களில் இவர்களின் இதயத்துக்குள்ளே ஒரு நண்பனுக்காக வேதனை கொள்ளும் உறுதி இருக்கும். அது காதலுக்கும் மேலான ஒரு நம்பிக்கையை கொண்ட நட்பு ஆகும். இப்ப நீங்க பார்த்தது சி லெட்டர்ல பேர் இருக்கிறவங்க வாழ்க்கையை பற்றிய ஒரு ஆழமான விஷயம். உங்க C letter பேரு வச்சு பிறந்த நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் இருக்கா? அவங்களுக்காகவே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் அதிசயமான உண்மைகள், ஆன்மீக ரகசியங்கள், அனுபவங்களை கொண்டு வரப்போறோம். அதனால மறைக்கப்பட்ட உண்மைகள் சேனலுக்கு Subscribe பண்ணிருக்கீங்களா? இல்லனா இப்பவே பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்காத உண்மைகள் வரும். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.